என்னங்க, யூடியூப்ல வீடியோ போடுறாங்க. வீடியோ போடும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது அப்படிங்கிறான். சொல்றதை கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா போதும், எந்த ஹாஸ்பிட்டலும் போக வேண்டியதில்லை, எந்த டாக்டரும் பார்க்க வேண்டியதில்லை, நீங்க ரொம்ப வருஷமா உங்களுக்கு குழந்தையே இல்லை, குழந்தை பிறக்குங்கிறான். அதுக்காக வேண்டி நிறைய பேர் பாக்குறாங்க. இந்த பூல வந்து இந்த மருத்துவ குணம் இருக்கு, அரைச்சு சாப்பிடுங்க, மறைச்சு குடிங்க அப்படின்னா குடிக்க ஆரம்பிச்சிடறான். யூடியூப் வந்தனால இன்னைக்கு தனியா அவனே டாக்டர் ஆயிடுறான். வீட்டுல பொண்டாட்டி பிரசவம் நிறமாச கர்ப்பிணியா இருக்கு, அவனே பிரசவம் பாக்குறான், அவனே மருந்து தயாரிக்க ஆரம்பிச்சிட்டான், அவனே ஹெலிகாப்டர் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால இந்திய மக்கள் வந்து அது வந்து ஒரு சும்மா தனக்கு பணம் வேண்டும் அப்படின்றதுக்காக சொல்றாங்க. இதையெல்லாம் நம்பிக்கிறாங்க. சம்மங்கி பூல இந்த குணம் இருக்குது, அரைச்ச குடிங்க. அரளிப்பூ ஒரு நாள் ஒரு பொம்பளை போயிட்டு இருந்துக்கிறா, வீடியோ எடுத்துட்டே போயிட்டு இருக்கிறாப்புல, இப்படிங்க பறிச்சிருக்காப்புல பூ வந்திருக்குது, பூவை கடிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்து பேசிட்டு போயிருக்கிறோம், போக போக செத்து. இந்த பூவுல வந்து ஒரு சொர்க்கம் இருக்குதுங்க, சொர்க்கத்துக்கே போகலாம், இந்த பூ வந்து ஒரு அமிர்தம் அப்படின்னு சொல்லியே பேசி வீடியோ போயிருக்கா, சொர்க்கத்துக்கே போய். மக்கள் வந்து இன்னும் முட்டாம இருக்கிறாங்க. அது ஒரு யூடியூப், நீ என்னென்னவெல்லாம் பொய் சொல்ல முடியுமோ இங்க சொல்லு அப்படிங்கிறான். அதை இந்த உலக மக்கள் நம்பிக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க. என்னதான் பண்றது எங்க மாமனார?
100க்கு 95% வந்து இந்த மூடத்தனமா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
சொன்னதை நம்பிக்கிறாங்க, அவ்வளவுதான் வேற.
நீங்க பக்கத்து வீடு, நீங்க ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா இந்த ஊரு அந்த உலகத்துல இருக்கிறீங்க, இந்த ஊருக்குள்ள இருக்கிறீங்க. இந்த காய்ச்சலுக்கு இந்த இலையை அரைச்சு இது பண்ணா நல்லாயிரும் சொல்லுவீங்க. நீங்க சொல்ற நம்ப மாட்டாங்க. ஆனா யூடியூப்ல போடுறாங்க பாருங்க, அதை மட்டும் நம்புவாங்க.
ஆமா,
ஏன்னா அதுல என்னமோ அவன் சொல்ற ஒரு பேச்சுலயோ ஒரு நட பாவனையிலயோ அப்படி அவ சொல்றது அப்படியே நம்பிக்கிறாங்க. நான் தான் கடவுள், கடவுள் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன், இந்தியாவை காப்பாத்துறதுக்கு கடவுள் தான் என்னை அனுப்புனார் அப்படின்னு மக்கள் நம்பிக்கிறாங்க.
ஆமா. ஒண்ணும் இல்ல, சின்ன பிரச்சனை ஆயிடும். நாம 4 பேரு கட்ட பஞ்சாயத்து போடுற மாதிரி போட்டு தீர்த்துக்கலாம். அது என்ன பண்ணுவாங்க, நாம 4 பேருக்கு நான் சொல்றது நல்லா தான் சொல்லுவாங்க. அதை கேட்பாங்க. என்ன பண்ணுவாங்க, உடனே ஒடியாந்து அந்த தலைவர் அதை கேட்டு போவாங்க. அதை கேட்டு நம்ம சொன்னதுக்கு எச்சா ஏறி விட்டுருவாங்க. அப்ப 2 பேரும் அடிச்சுக்குவாங்க.
அடிச்சுக்குவாங்க, அவ்வளவுதான்.
நான் இப்பதான் அடிக்கடி பார்த்தாங்க.
ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு பிள்ளையும் ஒரு பையனும். இன்ஸ்டாகிராம் அது வந்து ஒரு வெப்சைட்டு. அந்த பையனும் ஆடி வீடியோ போட்டிருக்கு, இந்த பிள்ளை ஆடி வீடியோ போட்டிருக்குது. நீங்க நல்லா ஆடுறீங்க சொல்ல, நீங்களும் நல்லா ஆடுறீங்க சொல்ல, ரெண்டு பேரும் அப்படி பேசி பழகி அப்புறம் கடைசியில கல்யாணம் பண்ணிக்கலான்னு இந்த இடத்துக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு போயிட்டாங்க. அங்க போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை தொழறான, ஐயோ நான் வரச்சோம் பையனை காணாமே அப்படின்னு. பையன் பிள்ளை தொழறான, எங்க வந்துட்டே, நான் வந்துட்டேன் உங்களே தான் காணா அப்படிங்கிறான். இவன் ஏய் நான் வந்துட்டேன் உன்னை தான் காணா அப்படிங்கிறான். ஆனா கடைசியில என்ன பார்த்தா ரெண்டு பேரும் பாத்துறா, நீ ஏன் அது அப்படின்னா, நீ ஏன் அது அப்படிங்கிறான். என்ன காரணம்? ஏன் வீடியோ போட்டோ செல்போன் எல்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தா இப்ப நீ ஆளே மாறி இருக்க, நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்னா, நீ தாண்டி என்னை ஏமாத்திட்ட. ஓ பா செல்போன்ல பார்க்கும்போது கதாநாயகன் இருந்த, இப்ப கிழவி இருக்கிற அப்படின்னு அந்த மாதிரி கலரா கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு வந்து எல்லாரும் செல்போன் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் கலர் ஆயிடுறாங்க, எல்லாரும் அழகாயிடுறாங்க, எல்லாம் கதாநாயகன் கதாநாயகி ஆயிட்டாங்க. ஏன்னா வாழ்க்கை எப்படின்னா போகும்?
அதுக்குதான் நேர்ல பாக்குறது தான் நிரந்தரமா இருக்கும்.
நேர்ல பாக்குறது நிரந்தரம், செல்போன் பாக்குறதுல பொய், அது வந்து ஒரு கற்பனை உலகம், அவ்வளவுதான்.
இதுவா கூறாங்க.
ஏன்னா
போட்டாவது பாக்கலாம், ட்ரெஸ்ஸு பாக்கலாம், அதெல்லாம் செட் ஆகும். நேர்ல பார்க்கணும் அது எப்படி எப்படி தெரியாது. அப்புறம் அதுக்கு மேல என்ன பிரச்சனை?
நம்ம கண்ணே நம்மளை ஏமாத்திருங்க. ஏன்னா.